அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது நாட்கள், இந்த நாட்களில் உங்களுடைய ராசிக்கு இந்த நவ கிரகங்களுடைய பெயர்ச்சிகளால் எப்பேற்பட்ட ஒரு மாற்றங்கள் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் தொழில் சார்ந்த விஷயங்களும், குடும்பத்தில் சில எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள், அடுத்தது பார்த்தோம்னா நமக்கு இந்த பணவரவு எதிர்பார்த்த சில பிரச்சனைகள் இருக்கக்கூடிய சில சிக்கல்களை நம்ம எந்த மாதிரி நம்ம சமாளிக்க போகிறோம் அல்லது தீர்க்க போகிறோம் அப்படிங்கிறத பற்றி இந்த கிரக பெயர்ச்சிகளை வச்சு உங்களுடைய ராசிக்கு பலன்களை இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோமுங்க. சரிங்களா? முதன் முதல்ல பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. சிம்ம ராசி அப்படின்னா சிம்மம், அதாவது சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. காலபுருஷ தத்துவத்தில் சொல்லிட்டோம்னா அதாவது ஐந்தாவதாக வரக்கூடிய அக்னி தத்துவ ராசின்னு சொல்லுவோம். இந்த அக்னி தத்துவ ராசியில் பிறந்தவங்க சிம்மம் கோபம் இருக்கும், நல்ல குணம் இருக்கும், பாசம் வைப்பீங்க. ஆனால் யாராவது ஏமாற்றிட்டா அதை பொறுத்துக்க மாட்டீங்க. இருக்கிறவங்களோ இல்லாதவங்களோ பாகுபாடு தெரியாமல் பழகுவீங்க. ஆனால் யாராவது வந்து உங்களை கஷ்டப்படுத்திட்டாங்கன்னா கண்டிப்பாக துரோகம் பண்ணக்கூடாது. வேணும்னா கேட்டு வாங்கிக்கலாம். ஆனால் மறைமுகமாக சூழ்ச்சி பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்புறம் உங்களை யார் சொன்னாலும் கண்டிப்பாக கண்ட்ரோல் படுத்த முடியாது. தப்புனா தப்பு தான், தட்டி கேட்காம விடவே மாட்டீங்க. இப்படி ரொம்ப ஒரு வீரியத்தன்மை மிக்க ஒரு அக்னி தத்துவ ராசிங்கிறது ரொம்ப பலம் பெற்ற ராசி சிம்ம ராசி. ஆனால் சமீப காலங்களாக பார்த்துட்டோம்னா சொல்லும்படி அவ்வளவு உங்களுக்கு ஒரு சுகத்தை கொடுத்தது, ஒரு நம்மளுடைய பாதை செல்வாக்கு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குதுன்னா கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். இதற்கு காரணம் என்ன சொல்லணும்னா ஜென்மத்தில் கேது, ஏழாம் இடத்துல ராகு, அடுத்தது பார்த்தோம்னா எட்டில் சனி, இதுக்கு முன்னால் ஏழாம் இடத்துல சனி. இதெல்லாம் என்னங்க அப்படின்னா ஒருத்தருடைய வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் படக்கூடாதோ அந்த கஷ்டம் எல்லாமே இந்த மூணு வருஷத்தில் நீங்கள் கண்டிப்பாக பட்டிருப்பீங்க. நல்லா போயிட்டு இருந்தது, திடீர் பார்த்தா சில பிரச்சனைகள் எனக்கு வந்துருச்சுங்க. பிஸ்னஸ் அப்படியே லாக் ஆகி போச்சு. பத்து பேருக்குள்ள ஐம்பது பேர் சம்பளம் கொடுத்து அமோகமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தா ஒன்றுமே இல்லைங்க. ஒரு இடத்துக்கு போய் ஒரு வேலையை தொடலாமனா அந்த வேலை தொடவே முடிய மாட்டேங்க. தொட்டாலும் பாதியிலே நின்று போயிடுது. வீட்லேயே ஒரு வீடு கட்டலாம்னு எஸ்டிமேட் போட்டேங்க, அப்படியே அதை செஞ்சு முழுசாக இன்னும் முடியலைங்க. கடன் வாங்கி சில பிரச்சனைகளை செய்யலாம்னு நினச்சேங்க. கடன் வாங்கின கடன் தான் மிச்சமாகி போச்சுன்னு தவிர செய்ய வேண்டிய வேலையை செஞ்சு முடிக்கலை. திட்டம் போட்டது ஒன்று, கடைசியில் இப்போ நடந்தது ஒன்று. இப்படி தான் ஒவ்வொரு விஷயங்களும் அடுக்க அடுக்கெல்லாம் நம்ம சொல்லிட்டு போகிற மாதிரி இருக்கும். சிலருக்கெல்லாம் பார்த்தோம்னா ஓஹோன்னு போயிட்டு இருந்த ஒரு பிஸ்னஸ் இன்றைக்கி அப்படியே படுத்துருச்சுங்க. எது போட்ட முதல்ல எடுக்க முடியல.
வந்த ஆட்களும் சரியாக நிற்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா சிம்மராசிக்காரர் நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் ஒரு பதவியிலிருந்து ஒரு பெரிய தலைமையிலிருந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய ஒரு திறமசாலிகளாக தான் இருப்பீங்க. அடுத்தது ஒரு வேலைக்கே போனாலும் அந்த வேலை செஞ்சாலும் அந்த இடத்துல உங்களை அடையாளம் சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த இடத்துல சிறப்பாக இருப்பீங்க. இப்படி நல்ல பேர் புகழ் வாங்கினவங்க இன்றைக்கி பார்த்தோம்னா நமக்கு எல்லாமே ஒரு நெருக்கடிகள் எப்படி வருதுன்னு சொல்ல முடியல, ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிட்டுருக்குது. இதில் பார்த்தோம்னா ஆரோக்கியத்துலேயும் ஒரு நேரத்தில் இருக்கிற தெம்பு பார்த்தோம்னா மறு நேரத்தில் இல்லை, ஏதோ வந்து ஒரு பலம் இழந்த மாதிரி இருக்குது, ஒரு உற்சாகம் குறைஞ்ச மாதிரி இருக்குது, படுத்தா சரியான தூக்கம் வர மாட்டேங்குதுங்க. இப்படி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பார்த்துட்டோம்னா குரு பதினொன்றாம் இடத்துல உச்ச பலம் பெற்று அந்த குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம் சுகஸ்தானத்தை பார்க்குதுங்க. நாலாம் இடங்கிறது வண்டி வாகனம் சார்ந்தது, வீடு சம்மந்தப்பட்டது, நிலம் புலம் சம்மந்தப்பட்டது, விவசாயம் தொழில் செய்துட்டு இருக்கிறவங்களோட வெள்ளாமை விளைச்சல்கள் நல்லா இருக்கும்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் எடுக்கிற முடிவு நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஒரு அரசாங்கத்துறையில் மேல் அதிகாரி ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் கண்டிப்பாக தீரும். ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்கறது, ஒரு பதவி உயர்வு எதிர்பார்க்கறது, ஒரு அரசியல் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அரசாங்க பதவிகள் அடுத்தவங்களை வாழ வச்சுட்டு இருந்திருப்பீங்க, வழிகாட்டிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் ஊர்லேயே இருந்தால் கூட ஊரில் வந்து ஒரு பத்து பேருக்கு ஒரு முகஸ்தியாக தான் நீங்கள் இருப்பீங்க. சிம்மராசிகர் அப்படி தான் இருந்திருப்பீங்க. முன்னோர்கள் ஆரம்ப காலத்திலிருந்து பார்த்தோம்னா கோயில் நிர்வாகம் சம்மந்தப்பட்டது, அடுத்தவங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு உறுதுணையாக இருந்தவங்களாக தான் இருப்பீங்க உங்கள் தாத்தா பாப்பா காலத்திலிருந்து. இன்றைக்கி நீங்களும் அப்படி தான் இருப்பீங்க. ஆனால் பார்த்து பார்த்து எல்லாருக்கும் நல்லது பண்ணணும். ஆனால் நாம் பார்த்தோம்னா இன்றைக்கி வனவாச வாழ்க்கை மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில தான் சிம்மராசிக்காரர் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. ஆனால் அடுத்து உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா உங்களால் தீர்க்க முடியுது, நம்மளுடைய பிரச்சனை தீர்க்க முடிய மாட்டேங்குதுன்னு பாருங்களா. கண்டிப்பாக இந்த குரு உச்ச குரு இந்த ஐம்பது நாளில் நாலாம் இடத்தை ஐந்தாம் பார்வையை பார்க்குது. நிச்சயமாக வந்து உங்களுக்கு சுகம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நடித்து காட்டுவீங்க. இது வரைக்கும் முடியாத விஷயம் பட்டம், பதவி, அந்தஸ்து, ராஜயோகம், அந்நிய தேச பிரயாணம் வரைக்கும் அரசாங்க உயர் பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அலங்கரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக தான் இந்த ஐம்பது நாளும் உங்களுக்கு அமையப்போகுது. சரிங்களா? பாதியிலே வீடு கட்டி நின்று போச்சு, கண்டிப்பாக கட்டி முடிச்சிருவீங்க, கவலைப்படாதீங்க. ஒரு இடம் வாங்கலாம்னு நினைக்கிறேன், முடியுமா? முடிஞ்சிடும், கண்டிப்பாக முடிஞ்சிடும். பிஸ்னஸ் ரொம்ப டல்லாக போகுது, சரிப்படுத்த முடியுங்களா? நிச்சயமாக சரியாயிரும். இதுதான் உங்களுடைய நோக்கம். சரிங்களா? இருக்கிறத தக்க வச்சுக்க முடியுமாங்கிறது ஒரு போராட்டமாக போய்கிட்டு இருக்குதுங்க.
எது எடுத்தாலும் அப்படி தான். குடும்பத்தில் பார்த்து சாப்பாடு செய்யும்போது இருக்கிற நிம்மதி சாப்பிடும்போது இல்லை. ஒரு யானைக்கு உண்டான பலமும் ஒரு குதிரைக்கு உண்டான வேகமும் தன்கிட்ட இருந்தது. ஆனால் இன்றைக்கி பார்த்தா எதை தொட்டாலும் பலவீனம் அடைகிறதுனால என் மனசு அப்படியே உடஞ்சி போச்சுங்க. இந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் நிச்சயமாக உங்களுடைய சாமூர்த்திய சாதுர்த்தியத்தனத்தால் நீங்கள் ஒரு வேகத்தை எடுக்கக்கூடிய, விவேகத்தை காட்டக்கூடிய, ஒரு மற்றவங்களுக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தக்கூடிய உங்களுடைய வாழ்வாதாரம் அற்புதமாக இருக்கு. பணவரவு கிடைச்சே தீரும். ஏன்னா பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு, சரிங்களா, எட்டாம் இடத்துல சனி இருக்குதுன்னா பயப்ப பயப்பட வேண்டாம். இது வரைக்கும் கண்டக சனி தான் முடிஞ்சு அஷ்டம சனி இப்போ நடந்துட்டு இருக்குது. இந்த அஷ்டம சனி எட்டில் சனி எங்கே போனாலும் கீழே விழுவுறது, காயங்கள் ஆகிறது, தேவையில்லாத மருத்துவ செலவுகள் வர்றது, தனக்கு நல்லா இருந்த குடும்பத்தில் சரியில்லை, வாரிசுகளுக்கு பிரச்சனை, சிலருக்கு பார்த்தா திருமணத்திலேயே பிரச்சனை, திருமணம் ஆனவங்களுக்கு பார்த்தோம்னா திருமணம் எதுக்குப்பா ஆச்சுன்னு தெரியலையே, வாழ்க்கையே இன்றைக்கி அடமானம் வச்ச மாதிரி ஆகி போச்சு, போராட்டமாக போயிருக்குது, சட்ட சிக்கல்கள், வம்பு வழக்கு கோர்ட்டு கச்சேரி, எத்தனை சொல்கிறது, இத்தனை எல்லாமே சந்திச்சிருங்க. ஆனால் நீங்கள் விரயங்கள் அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. விரயங்கள்னால் நஷ்டங்கள், செலவுகள், தேவையில்லாத செலவுகள், கடனை வாங்கி வட்டி கட்டுறது, இதெல்லாமே சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பாக அந்த எட்டாம் இடத்தை பாக்கிய பா பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்குது. இந்த மாதிரி கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்துடுவீங்க. எதிர்பார்த்துட்டு இருக்கிற ஒரு வேளை முடிஞ்ச போதும் நான் எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிடுவேன். போராடிட்டு இருக்கிறேங்க, தூங்காமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேங்க, ஆனால் அந்த வேலை முடிக்க முடிச்சதுன்னா ஓகே, பெரிய பொசிஷனுக்கு வந்துடுவாங்க. இதுதான் சிம்மராசிக்கார நிலை. முடியல, முடிஞ்சிடும், முடிச்சு காட்டிடுவீங்க பாருங்க. கண்டிப்பாக நிச்சயம் அந்த வாய்ப்புகள் நடக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த கடன் பிரச்சனை இருக்கிறது கண்டிப்பாக தீர்த்துருவீங்க. ஏன்னா ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை குரு பார்க்குது. ஆறாம் இடம் நோய் நொடி, எத்தனை சிக்கல் இருந்தாலும் சரி, மனசு பலவீனம் அடைஞ்சது பலத்தை கொடுத்துரும். சனி கெட்ட சனி தப்பு இல்லை, கு குரு பலம் பெற்றுச்சு, சரியாயிரும். வக்கரம் ஆகுது, குரு இடையில வக்கரம் ஆகுது, மறுபடியும் பதினொன்றாம் இடம் போகுது, போனாலும் மீண்டும் இந்த இடத்துக்கு வருது. இந்த ஐம்பது நாள் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்க முடியும். இப்போ சொன்ன பலன் கோச்சார அடிப்படையில் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? கோச்சாரங்கிறது ராசியை வச்சு சொல்கிறது, ஆனால் லக்னத்தை வச்சு தசா புத்தி பலன்களை எடுக்கிறது, நட்சத்திரத்தை வச்சு. ஒரு ஜாதகத்தில் யோகங்கள் எந்த மாதிரி தசா புத்திகள் சிறப்பான ஒரு அமைப்பான ஒரு யோகமான தசா புத்தி நடக்குதாங்கிறது நம்மளுடைய பிறவி ஜாதகத்தை வச்சு தான் பார்க்கணும். அப்போது அந்த தே அதாவது அந்த ஜாதகத்தினுடைய இருக்கக்கூடிய தசா புத்திகளுக்கு தகுந்த மாதிரி தான் சிறப்பு ஆலயங்கள் போகணும், சாமிகள் கும்பிடணும், சில பரிவர்த்தனைகள் செய்யணும், எந்த தொழில் செய்யணுங்கிறது முடிவெடுத்து எந்த மாதிரி நம்ம நடந்துக்கணும், இந்த நேரத்தில் பேசலாமா, பொறுமையாக இருக்கலாமா, சண்டைக்கு வராங்க, சமாதானத்துக்கு போகலாமா இல்லை எதிர்த்து பேசலாங்கிறது நம்ம நேரத்தை வச்சு தான் நம்ம டீல் பண்ண முடியும். அதனால் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. உங்களுடைய ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய date of birth, time, place மூணையும் தெரியப்படுத்தி எந்த தேசத்தில் இருந்தாலும் சரிங்க, அற்புதமான பலன்களை ஆன்லைன் மூலியமாக கூட தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்களா? தெரிஞ்சுக்கிட்டு முயற்சி எடுங்க. நிச்சயமாக சிம்மராசி அன்பர்கள் சிங்கம் போல் இருக்கக்கூடியவங்க எந்த சூழ்நிலையிலையும் நிச்சயமாக நீங்கள் அற்புதமான வளர்ச்சி அடைஞ்சே தீருவீங்க. நிச்சயம் இது நடந்தே தீரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.